அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் ஹிஸ்ட்ரிக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்கள். ஹிஸ்ட்ரியில் வரலாற்றில் போர்கள் என்னென்ன போர்கள் வந்து இம்பார்ட்டண்டான போர்கள், அதில் வந்து யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது, அப்போ ஏற்பட்ட உடன்படிக்கைகள், அதெல்லாம் எப்படி ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்தியன் நேஷனல் காங்கிரஸை பற்றின வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து Foreign travellers, வெளிநாட்டு பயணிகள் வந்து இந்தியாவிற்கு எப்போ வந்தாங்க, யாரோட பீரியட்ல வந்தாங்க, அவங்க எழுதின புத்தகங்கள்லாம் எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம், அதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப அடிக்கடி கேட்கப்படுற கொஸ்டின்ஸு, அதுக்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வரலாற்று நிகழ்வுகளோட காலக்கோடு, பிஃபோர் கிறிஸ்ட் ஆஃப்டர் கிறிஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு மிடிவல் பீரியட் வரைக்கும் உள்ள வரலாற்று நிகழ்வுகளை வந்து ஈஸியாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Historical events of before Christ, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியான வரலாற்று நிகழ்வுகள், அதை எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே சிந்து சமவெளி நாகரிகம் இந்தியாவில் ஆரம்பிச்சிருச்சு, வேத காலம் ஆரம்பிச்சிருச்சு, புத்தர்கள் மகாவீரர்கள்லாம் வாழ்ந்தாங்க, அலெக்சாண்டர் படையெடுத்தாங்க, அசோக மன்னர்கள் வாழ்ந்தாங்க, சதன் சைட் பாண்டிய மன்னர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுப்போம். இது எல்லாமே வந்து கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்தியாவில் நடந்த நிகழ்வுகள். இப்போ டைம் லைன் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிந்து சமவெளி நாகரிகம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பிசிலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு பிசி வரைக்கும். ஸோ இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே சிந்து சமவெளி நாகரிகம் ஆரம்பிச்சிருச்சு. இதுல உள்ள எயிட்டை வந்து வேலி அப்படி மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ ஆயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிறது வந்து சிந்து சமவெளி நாகரிகம். அடுத்து வேத காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு. ஸோ பதினஞ்சு அப்படிங்கிறது வேத காலம் ஆரம்பிச்சிருக்கு. அஞ்சுல ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா புத்தா மகாவீரர்கள் காலங்கள்லாம் வந்து அஞ்சுல ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஏர்லி வேதிக் பீரியட்ங்கிறது ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் பிசி வரைக்கும் இருக்கிறது வந்து ஏர்லி வேதிக் பீரியடு. பின்னர் வேத காலம் அப்படிங்கிறது ஆயிரத்துலேருந்து அறநூறு வரைக்கும் இருக்கிறது வந்து பின்னர் வேத காலம். மகாஜனபதா பீரியட், மகாஜனபதாங்கிறது ஒரு பதினாறு கிங்டம்ஸ் பத்தின ஒரு பீரியடு. இது பதினாறு அப்படிங்கிறது தான் வந்து சிக்ஸ்ல ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ அறநூறு ஆரம்பிக்கிறது வந்து மகாஜன பீரியட். அது அறநூறுல ஆரம்பிச்சு அஞ்சுல முடியுங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ த்ரீ டூ அப்படிங்கிற த்ரீ பிளஸ் டூங்கிறது ஃபைவா. ஸோ அடுத்து உள்ள ஃபைவ்ல வந்து முடியுது. ஸோ ஆறுல ஆரம்பிச்சு அஞ்சுல முடியுது வந்து மகாஜன பீரியட். வர்த்தமான மகாவீரா, மகாவீராவும் புத்தர்களும் வந்து அஞ்சுல ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. ஸோ ஃபைவ் த்ரீ நைன், ஃபைவ்க்கு அடுத்து உள்ள ஈவன் நம்பர், அடுத்து உள்ள ஆட் நம்பர் பார்த்தீங்கன்னா, அடுத்து கீழே உள்ள ஆட் நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ, ஃபைவ் த்ரீ. ஸோ த்ரீக்கு அப்புறம் நைன் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு பதில் வந்து ஃபோர், ஃபோருக்கு அடுத்து உள்ள ஈவன் நம்பர் வந்து சிக்ஸ். ஸோ ஃபைவ்க்கு முன்னாடி உள்ள ஆட் நம்பர் வந்து த்ரீ, ஃபோருக்கு அடுத்து உள்ளது வந்து six, six seven. So five three nine four six seven அப்படிங்கிறது மகாவீரா பீரியடு. இதில் ஃபோர் சிக்ஸ் செவன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபைவ் சிக்ஸ் செவனாக மாற்றினீங்கன்னா அதுதான் புத்தா பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆகுறது. ஸோ ஃபைவ் சிக்ஸ் செவன்லேருந்து ஃபோர் எயிட் செவன் வரைக்கும் இருக்கிறது புத்தர்கள் காலம். அலெக்சாண்டரோட இன்வெர்ஷன் வந்து த்ரீ டூ செவன்லேருந்து த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா இந்தியா அப்படிங்கிறது ஒரு பெனின்சுலா. ஸோ மூன்று பக்கமும் கடல் உள்ள ஒரு நாடு தான் வந்து இந்தியா. இந்த மூன்று மூன்று பக்கம் கடல் உள்ள நாடை வந்து அலெக்சாண்டர் வந்து படையெடுக்கிறாங்க. ஸோ மூன்று இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுப்போம். இருபத்தி ஏழுங்கிறது மூன்றோட ஒரு மடங்கு தான். ஸோ த்ரீ டூ செவன்லேருந்து த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ்ங்கிறது அலெக்சாண்டர் இன்வர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுப்போம். அடுத்து அசோகர் அசோகர் ஆட்சி பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் நைன்லேருந்து டூ த்ரீ டூ. அசோகர் ஆட்சி வந்து எல்லா இடத்துலையும் கேட்பாங்க மோஸ்ட்லி. ஸோ அசோகரோட கலிங்க போருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையே ரெண்டா மாறிடுச்சு. அவர் வந்து போரெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் போர்ல ஈடுபடலை. ஸோ ரெண்டா மாறிடுச்சு அவரோட வாழ்க்கையே அப்படிங்கிறத two six nine to two three two அது வந்து அசோகரோட ஆட்சி காலம். டூ சிக்ஸ் ஒன்ல தான் வந்து கலிங்க போர் நடந்திருக்கு, டூ சிக்ஸ் ஒன்ல. அடுத்து விக்ரம எரா, விக்ரம சகாப்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன். ஸோ அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் விக்ரமாதித்தன் கதை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம் ட்ரிக்குக்காக. ஸோ விக்ரம எரா வந்து five seven. Satavahana dynasty in Deccan. Deccan அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பெனின்சுலா ஏரியா வந்து மூன்று பக்கமும் கடல் உள்ள ஏரியா. ஸோ தேர்ட்டி அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ சதன் சைடு பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் இருந்தாங்க. ஸோ தேர்ட்டி தேர்ட்டி பிசியில் தான் சதவகனா டைனஸ்டி டெக்கான்ல ஆரம்பிச்சிருக்கு பாண்டிய. அடுத்து கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் உள்ள ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் பற்றி பார்ப்போம். சாகா எரா, சாகா எராங்கிறது செவன் எயிட். ஸோ எழுபத்தி ஏழு எழுபது எண்பது வயசுலலாம் பார்த்தீங்கன்னா சாகா வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுப்போம், செவன்டி எயிட். அடுத்து குப்தர்கள் பீரியட். குப்தர்கள் ஜி ஜி குப்தா ஜி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, குப்தர்கள் உள்ள இந்த ஜி அடுத்து த்ரீ அப்படின்னு சொல்லி ரைமிங்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. So G three three twenty three two zero தான் வந்து குப்தாவோட பீரியட். குப்தர்களில் சமுத்திரகுப்தா வந்து நார்தன் சைட் சதர்ன் சைடு ஹோலாக வந்து ஆக்குபை பண்ணது காலம் பார்த்தீங்கன்னா three sixty. So three sixty டிகிரியும் வந்து வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ சமுத்திரகுப்தா வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுப்போம், த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறத. அடுத்து rule of Chandragupta Vikramaditya, age of Kalidasa, renewal of Hinduism. Chandragupta Vikramaditya ஆட்சி, காளிதாசனின் வயது, இந்து மதத்தின் புதுப்பித்தல், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ எயிட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டீன் வரைக்கும் இருக்கு. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா சந்திரா, சந்திராங்கிறது என்ன மூணு, சந்திரகுப்தா அப்படிங்கிறது மூணு அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த த்ரீயை க்ளோஸ் பண்ணால் வரது eight. So three eight zero. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் இது ஃபோரு, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணால் எயிட்டுங்கிறது வரும். ஸோ ஃபோரு இதோட அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ, ஒன் த்ரீயும் ஆட் பண்ணால் ஃபோர், ஃபோர் ப்ளஸ் ஃபோர் வந்து எயிட். ஸோ எயிட்டில் முடியுது. த்ரீ எயிட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டின் வரைக்கும் இருக்கிறது சந்திரகுப்தா. எயிட்டில் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணால் வரது வந்து எயிட். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ மூணில் ஆரம்பிச்சு மூணு வந்து க்ளோஸ் பண்ணால் எயிட் மாதிரி இருக்கா, ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். த்ரீ எயிட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டின் வரைக்கும் இருக்கிறது. அடுத்து ரூல் ஆஃப் ஹர்ஷவர்தனா, ஹர்ஷா ஹர்ஷ ஹர்திக் பாண்டியா அப்படிங்கிற சிக்ஸ் அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ சிக்ஸ் சிக்ஸ் not சிக்ஸ்லேருந்து six four seven four seven இந்த இயரை வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் மாதிரி சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ சிக்ஸ் not சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் ஹர்ஷவர்தனா.
ஹியூவான்சாங் வந்து விசிட்டட் இந்தியா பார்த்தீங்கன்னா six twenty nine to six forty five. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஹர்ஷா ஹியான்சாங் இது ரெண்டுமே ஹச்சில் ஆரம்பிக்குது. ஸோ சிக்ஸ் ஞாபகம் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இருபத்தொம்போது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுல தான் வந்து எல்லாருமே செட்டில் ஆவாங்க. ஸோ ஹியான்சாங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஃபாரின் டிராவலர். ஸோ அவர் வந்து இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இந்தியாவுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து Muhammad bin Qasim invaded India and conquered Sindh. இந்த இயர்ல பார்த்தீங்க அப்படின்னா முகமது பின் காசிம் இந்தியாவின் மீது படையெடுத்து சிந்துவை கைப்பற்றின கா காலம் பார்த்தீங்கன்னா seven twen seven twelve. So seven அப்படிங்கிறது முஸ்லீம்ல இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர். ஸோ அந்த நம்பர் நம்ம ஞாபகத்தில் வச்சுப்போம், செவன் டுவெல். அடுத்து சு கஜினி முகமது இந்தியாவுக்கு படையெடுத்து சோம்நாத் டெம்பிள் எப்போ வந்து கொள்ளையெடுத்தாங்க கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா கஜினி கஜினினாலே எல்லாமே மறந்து போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ பத்து பத்து ரூபா கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் மறந்து போய் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ ஒரு ட்ரிக்குக்காக தான். ஸோ கஜினி முகமது படையெடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து முகமது கோரி இன்வெர்டட் இந்தியா, இந்தியாவுக்கு படையெடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறு. ஸோ இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா கோரி எழுபத்தஞ்சு வயசுல பார்த்தீங்கன்னா ரொம்ப கோரமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம், ஒரு ட்ரிக்குக்காகத்தான். ஸோ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறு இந்த இயர் வந்து ரொம்ப மேக்ஸிமம் நிறைய பேருக்கு ஞாபகத்தில் இருக்கும். இதுதான் வந்து ஸ்லேவ் டைனஸ்டி ஆரம்பிச்சது. ஸோ இதில் இந்த இயர் வந்து நிறைய பேர் மறக்க மாட்டீங்க. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி ஆறு இதில் தான் வந்து முஸ்லீம் டொமினோட ஃபவுண்டேஷன். ஸோ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறு. அடுத்து தரைன் போர். தரைன் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தரைன் போரில் பிருத்விராஜ் சௌஹான் வந்து முகமது கோரியை வந்து வீழ்த்திடுறாங்க. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா முகமது கோரி பிருத்வி பிருத்விராஜ் சௌஹானை வந்து வீழ்த்திடுறாங்க. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ட்ரெயின், தரைன் போகிற ட்ரெயின்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். இந்த ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெயினில் உள்ள ரெண்டு ஒன் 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 வந்துருச்சா. அடுத்து ஏங்கிறது நயன், நயன் மாதிரி ஞாபகத்தில் வச்சுப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் தரைன் போர் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து செகண்ட் தரைன் போர் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாவது வருஷம் வந்து செகண்ட் தரைன் போர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்து மீடிவல் பீரியட்ல உள்ள ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்லேவ் டைனஸ்டி குத்புதீன் ஐபக் வந்து அடிமை வம்சம் வந்து ஆரம்பிச்சது வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல. இது வந்து நிறைய பேருக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி ஆறு தான் வந்து குத்புதீன் ஐபக் ஃபவுண்டட் ஸ்லேவ் டைனஸ்டி. அடுத்து குயிலான் ஃபர்ஸ்ட் இந்தியன் டயோசிஸ் அது வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. இது மேக்ஸிமம் யூபிஎஸ்சி இந்த ரயில்வே எக்ஸாம்லாம் கேட்குற கொஸ்டின்ஸு. ஸோ இந்த இயரில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பதுல. அடுத்து Sun City Jodhpur India founded by Jodha. ஜோதாவால வந்து சன் சிட்டி எப்போ வந்து நிறுவப்பட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா சன் சன்னாலே நமக்கு வந்து சன் செட் வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சன் செட்னா எல்லாருக்குமே மேக்ஸிமம் பிடிக்கும். இந்த அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த சூரியன் மறையிற நேரம் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அஞ்சு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்குவோம். ஸோ ஒன் ப்ளஸ் ஃபோர் ஃபைவா, ஒன் ப்ளஸ் ஃபோர் ஃபைவ், அடுத்து ஃபைவ் வந்துருச்சு. சன்னு நயன் அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்காக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ நயன்ங்கிறது கடைசியில் உள்ள number one four five nine.
அடுத்து வாஸ்கோட காமா வந்து இந்தியாவுக்கு எப்போ வந்து பயணத்தை பயணத்துக்காக புறப்பட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா maximum nineteen forty seven Indian independence நடந்த இயரு. ஸோ இதில் உள்ள நைனை ஃபோரின் மாற்றினீங்க அப்படின்னா ஒன் ஃபோர் நைன் செவன் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இந்திய ட்ரிப்புக்காக புறப்படுறாரு. அடுத்து ஒரு வருஷத்துல வந்து இந்தியாவில் வந்து ரீச் ஆகுறாரு. கோழிக்கோட்டில் வந்து வந்து சேர்றாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரோட வாயேஜ் முதல் பயணத்துல வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டாவது பயணத்தை அடுத்த அஞ்சு அடுத்த நாலு வருஷம் கழிச்சு ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டுல வந்து ரெண்டாவது பயணத்துல மேற்கொள்றாரு. ஸோ முதல் பயணம் வந்து ஃபர்ஸ்ட் எப்போ புறப்படுறாங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம், நைன்டீன் ஃபார்ட்டி செவன். இந்த ரெண்டு வருஷத்தையும் மாற்றினோம்னா ஒன் ஃபோர் நைன் செவன் வருது. ஒரு வருஷத்துல ரீச் ஆகுறாரு காலிக்கட்டுக்கு. ரெண்டாவது வாயேஜ் எப்போ வராருன்னா அடுத்த நாலு வருஷத்துல. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு. அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்பது பேட்டில் ஆஃப் தியூ, ஓட்டமன் எம்பையருக்கும் போர்ச்சுகலுக்கும் நடுவில் நடக்கிறது. இந்த பேட்டில் ஆஃப் தியூ இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது. ஸோ இந்த ஒன்பது இந்த ஒன்பதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி ஐநூறுக்குன்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ இந்த இந்த ஓட்டமன் எம்பையர்ல இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓ, இந்த போர்ச்சுகல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போர்ச்சுகலோட மிரர் இமேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கியூ மாதிரி இருக்கும். ஸோ அந்த நயன் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நயனுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஓட்டமன் எம்பையருக்கும் போர்ச்சுகலுக்கும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயர் ஞாபகத்தில் வச்சுக்கலாம், ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது. அடுத்து ஃபஸ்லி எரா. ஃபஸ்லிங்கிற ஃபஸ் அப்படிங்கிறதுல ஃபைவ் அண்ட் சிக்ஸ் இருக்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. So fifteen fifty six Fasli அப்படிங்கிறது ஒரு ஹார்வெஸ்டிங் டைம் பீரியடு. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து ஃபஸ்லி எரா ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து battle of Talikota fifteen sixty five. Fifteen sixty five ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு மடங்குலேயே வர மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து தலைக்கோட்டை வார். இதில் பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசை வந்து முஸ்லீம்கள் வந்து அழிச்சிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சில் வந்து அக்பர் இருக்காங்கல்ல, அக்பர் வந்து பெங்காலி ஆர்மியை வந்து வீழ்த்திருக்காரு. ஸோ அறுபத்தஞ்சு, அடுத்து எழுபத்தஞ்சு. பேட்டில் ஆஃப் துக்கோராய், துக்கோராய் வந்து எழுபத்தஞ்சு, தலைக்கோட்டை வந்து அறுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுப்போம். அடுத்து ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி அறுநூறுல வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கான சாசனம் வந்து பிறப்பிக்கப்படுது ஆயிரத்தி ஐநூறு. ஸோ ஆயிரத்தி ஐநூறுல தான் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி சாசனம் வந்து ஆரம்பிக்கப்படுது. ஸோ ஆயிரத்தி அறநூறு. இது வரைக்கும் வரலாற்று நிகழ்வுகளோட முதற் பகுதி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.